அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஆறாம் வகுப்பு இரண்டாம் இடைப்பருவத் தேர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடைபெற்ற வினாத்தாளையும் விடை குறிப்பையும் பார்க்கலாம். ஒன்று, வெப்பத்தின் அலகு ஜூல். மின்சாரம் தயாரிக்கப்படும் இடம் மின் உற்பத்தி நிலையம். பால் தயிராக மாறுவது ஒரு மீளா மாற்றம். செல்லின் அளவை குறுக்கிடும் குறியீடு குறிக்கும் குறியீடு மைக்ரோ. யூகேரியாட்டின் கட்டுப்பாட்டு மையம் எனப்படுவது நியூக்ளியஸ். வெப்பப்படுத்தும் போது திடப்பொருட்கள் விரிவடையும். இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மின்கலனின் தொகுப்பு மின்கல அடுக்கு ஆகும். முட்டையை வேக வைக்கும் போது மீளா மாற்றம் நிகழ்கிறது. நான் ஒரு காவல்காரன். நான் அனுமதியின்றி செல்லின் உள்ளேயும் வெளியேயும் யாரையும் விடமாட்டேன். யான் யார்? செல் சுவர். செல் என்ற வார்த்தையை உருவாக்கியவர் ராபர்ட் ஹுக். கட்டுப்பாட்டு மையம் நியூக்ளியஸ். சேமிப்பு கிடங்கு நுண்குமிழ்கள். உட்கரு வாயில் உட்கரு உறை. ஆற்றல் உற்பத்தியாளர் மைட்டோகாண்ட்ரியா. செல்லின் வாயில் செல் சவ்வு. சரியா தவறா என கூறுக. தவறாக இருப்பின் சரியாக எழுதவும். வெப்பம் என்பது ஒரு வகை ஆற்றல். இது வெப்பநிலை அதிகமான பொருளிலிருந்து வெப்பநிலை குறைவான பொருளுக்கு பரவும். சரி. வெப்பம் மற்றும் வெப்பநிலை இரண்டும் ஒரே அலகினை பெற்றுள்ளன. தவறு. சாவி என்பது ஒரு மின்சுற்றினை திறக்க அல்லது மூட பயன்படும் மின் சாதனமாகும். சரி. உணவு செரிமானம் என்பது ஒரு இயற்பியல் மாற்றம். தவறு. வேதியியல் மாற்றம். நரம்பு செல் மிக நீளமான செல் ஆகும். சரி. பனிக்கட்டி ஜீரோ டிகிரி செல்சியஸ், கொதிநீர் நூறு டிகிரி செல்சியஸ். தாமிரம் கடத்தி, நெகிழி மின்கடத்தா பொருள் அல்லது காப்பான். ஒளிச்சேர்க்கை இயற்கை வினை, நிலக்கரி எரிதல் மனிதனால் ஏற்படுத்தப்பட்ட மாற்றம், தீக்குச்சி எரிதல் வேகமான மாற்றம், பூமி சுற்றுதல் மெதுவான மாற்றம். உணவு உற்பத்தியாளர் பசுங்கணிகம், ஆற்றல் மையம் மைட்டோகாண்ட்ரியா. வீட்டில் அடுத்து ஏதேனும் ஐந்து வினாக்கள். வீட்டில் எந்தெந்த மின்சாதனங்களிலிருந்து நாம் வெப்பத்தை பெறுகிறோம் என பட்டியலிடுக. மின்னீர் சுடேற்றி, மின் சலவை பெட்டி. வெப்பம் மற்றும் வெப்பநிலை வேறுபடுத்துக, அதை பார்த்துங்க. அடுத்து தொடரிணைப்பின் பட மின் சுற்று படம் வரைஞ்சிருக்கிறேன். தாவரங்கள் மக்குதல் எவ்வகையான மாற்றம்? இயற்கையாக நிகழும் மாற்றம். அதுக்கடுத்தது கரைசல் என்றால் என்ன? அடுத்து தாவர செல்லில் மட்டுமே காணப்படும் நுண்ணுறுப்புகள் எவை? பசுங்கணிகம். பசுங்கணிகம் அப்புறம் வந்து செல் சுவர், அதையும் சேர்த்துக்கலாம். யூகேரியாட் செல்லிற்கு மூன்று எடுத்துக்காட்டுகள் தருக. தாவர செல், விலங்கு செல், பூஞ்சைகள். அதுக்கு அடுத்தது ஒவ்வொரு மின்சுற்றுகளில் பொதுவாக பயன்படுத்தப்படும் மின்சாதனங்களின் பெயர்களையும் அவற்றின் குறியீடுகளையும் பட்டியலிடுக. அந்த ப கொஸ்டினுக்கு ஆன்சர் கொடுத்துருக்கேன், பார்த்துங்க. அடுத்து ஒவ்வொரு மாற்றத்திற்கும் எடுத்துக்காட்டுகளை கூறி அவற்றை பற்றி எழுதுக, அதையும் கொடுத்துருக்கேன், பார்த்துக்குங்க. அடுத்து ஒவ்வொரு எவையேனும் ஐந்து செல் நுண்ணுறுப்புகளையும் அதன் பணிகளையும் அட்டவணைப்படுத்துக. அப்புறம் தாவர செல்லின் படம் இதையும் கொடுத்துருக்குற, பார்த்துங்க. இது போன்ற வினாத்தாளையும் விடை குறிப்பையும் பார்க்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you.